ஹாய், இன்றைக்கி மார்கழி அஞ்சாவது நாள். வாசலில் காலையிலே கோலம் போட்டுட்டேன் அஞ்சு மணிக்கு. அதுக்கப்புறம் வாசலில் விளக்கு ஏற்றி சாமிக்கு வேண்டிக்கிட்டு உள்ள பூஜை ரூம்லேயும் அதே மாதிரி கோலம் போட்டுட்டு சாமிக்கு விளக்குலாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். பிரம்ம முகூர்த்த விளக்கு அஞ்சு விளக்கு ரெடி பண்ணணும். எண்ணெய் திரி போட்டு ரெடி பண்ணிவிட்டு திரும்ப விளக்கு தீபம் ஏற்றிட்டு அஞ்சு விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றி விள வழிபடுறது தான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ பால் தண்ணி சாமிக்கு நைவேத்தியமாக வச்சுருக்கேன். அப்புறம் எங்கள் வீட்டு மகாலட்சுமிக்கு விளக்கேற்றியாச்சு. அப்புறம் ஸ்ரீகிருஷ்ணர், விநாயகர், முருகர் எல்லாரையும் வரவழைச்சிட்டு வழிபட்டுட்டு அப்புறம் இவர் தான் எங்கள் வீட்டு கிருஷ்ணர் மேலே வச்சுருக்கோம். அவரையும் மனசில் நினச்சி வேண்டிட்டு வழிபட்டுட்டேன். So thank you.